மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற கூட்டத்தில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழி, மயிலாடுதுறை மற்றும் பூம்புகார் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமை வகித்து பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து பேசினார். மாவட்ட நிர்வாகிகள் அறிவரசன், அமீன், அபிராமி ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கி பேசினர். இதில் மூன்று தொகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.